Hello மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் நான் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேர் சூஸ் பண்ணாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரையும் ஜெயிலுக்கு போக சொல்கிறாரு பிக் பாஸ். ஆனால் அதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே அவங்க ரெண்டு பேர் மட்டுமே பார்க்கணும். அதை சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு மாப் மாயாவிஸ் டீம் ஜெயிச்சது இல்லையா, அதோட கேப்டன் விக்கல்ஸ் விக்ரம் தான் சூப்பர்வைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஆல்ரெடி வன்மத்தில் தான் இருக்கார். ரெண்டு பேர் மேலேயும் செம கோவத்துலேயும் வன்மத்துலேயும் இருக்கார். ரெண்டு பேரும் கரெக்டாக போட்டு விட்டாங்க பிக் பாஸ். தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க, நல்லாவே தெரியுது. சண்டை வரும், ஏதாவது பிரச்சனை வரும், ஃப்ரைடே எப்பவுமே மந்தமாக போவோம், கொஞ்சம் பிரச்சனை வரட்டும் ஜாலியாக போட்டோன்றதுக்காக பிக் பாஸ் இப்படி போட்டிருக்காருன்னு தெளிவாகவே தெரியுது. அதேமாரி திவ்யா கிட்ட நீங்கள் குளிச்சுட்டு வரீங்களா இல்லை குளிக்காம வரீங்களா, நான் எப்படி வேணால் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திமிரா வராங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எதை வேணால் பண்ணுங்கள், அந்த தக்காளியை பிரித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கன்னொடனே அவங்க ஏதாவது சவுண்டு விட இவர் கலாய்க்கிறாரு. இது எனக்கு தெரிஞ்சு பெரிய சண்டையாக நீங்கள் போக வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி கடுப்பில் இருக்காங்க, விக்கல் சீக்கிரம் மேலே கடுப்பில் இருக்காங்க. விக்கல் சீக்கிரம் அவங்க மேலே வன்மத்தில் இருக்கார். இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு பெரிய சண்டை வரும். ஆனால் வீக்கெண்டில் விஜய் சேதுபதி கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் போட்டு வறுத்தெடுக்க வாய்ப்பு இருக்குது. சாண்ட்ராக்கு ரோஸ்ட் உண்டு, அதேமாரி விக்கல் சீக்கிரமும் உண்டுன்னு நினைக்கிறேன். கனிக்கும் உண்டு, மூணு பேருக்கும் ரோஸ்ட் உண்டு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இவங்க ரெண்டு மூணு பேர் தான் பண்ணியிருக்காங்க ஏதாவது, அதனால் இவங்களுக்கு ரோஸ்ட் உண்டு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.